நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது கருவிழி புண் ஏற்பட காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் சிகிச்சைகள் பற்றி. இது ஒரு சாதாரண கண் பிரச்சனை அல்ல. கருவிழியில் புண் ஏற்பட்டால் உடனடி சிகிச்சை தேவை. இல்லையெனில் இது நிரந்தர பார்வை இழப்பு, குறைந்த பார்வை போன்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். சிவந்த கண்கள், கண்களில் கண்ணீர் வடிவது, கண்வலி, கண்ணில் தூசி இருக்கிறது போல் உணர்வு, வெளிச்சத்துக்கு உணர்திறன், மங்கலான பார்வை, வீங்கிய கண்ணிமைகள், கருவிழியில் வெண்மை அல்லது சாம்பல் நிற புண் காணப்படும். இவை கருவிழி புண்களுக்கான அறிகுறிகள். கருவிழி புண்களின் காரணங்கள் இரண்டு முக்கியமான பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன: தொற்று சார்ந்தவை மற்றும் தொற்றல்லாதவை. கண்களில் காயம் ஏற்பட்டால் பாக்டீரியா தொற்று ஏற்படக்கூடும். வைரஸ் தொற்று ஹெர்பிஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் மற்றும் வரிசெல்லா சோஸ்டர் வைரஸ் மூலம் வரலாம். பூஞ்சை அல்லது ஃபங்கஸ் தொற்று, அஸ்பெர்கில்லுஸ், கண்டீட போன்றவை அதிகமாக மண்ணில் அல்லது தாவரங்களில் இருந்து ஏற்படும் காயங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடும். அணுக்கள், அதாவது பாரசைட்ஸ் மூலம் ஏற்படும் தொற்று. இது லென்ஸ் அணிந்து நீச்சல் குளத்தில் நீந்துபவர்கள் மீது அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த அணுக்கள் குறைவான குளோரின் உள்ள நீருக்குள் கூட வாழக்கூடியவை. கருவிழி புண் என்பது ஒவ்வொரு நேரமும் வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகளால் மட்டும் ஏற்படாது. சில நேரங்களில் தொற்றல்லாத காரணங்களாலும் இது ஏற்படலாம். குறிப்பாக நீண்ட நேரம் காண்டாக்ட் லென்ஸ் அணிவது, அதில் தூங்குவது அல்லது நீச்சல் குளத்தில் நீந்துவது போன்ற செயல்கள் கண்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். முன்பாக ஹெர்பீஸ் அல்லது சிக்கன் பாக்ஸ் போன்ற வைரஸ் தொற்றுகள் இருந்திருந்தால் அவை மீண்டும் செயல்பட்டு கருவிழியை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. கண்களில் போதுமான ஈரத்தன்மை இல்லாமல் உலர்ந்த கண்கள் இருக்கும்போது அல்லது சில நோய்கள் காரணமாக கண்களை முழுவதும் மூட முடியாத நிலை இருந்தால் புண் உருவாகும். ஸ்டீராய்டு வகை கண் மருந்துகளை பயன்படுத்துவது, டைப் டூ நீரிழிவு நோய் இருந்தால் கண்களின் பாதுகாப்பு திறன் குறைந்து புண் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கும். அதேபோல் கண்களில் முந்தைய அறுவை சிகிச்சைகள் செய்திருந்தாலோ அல்லது பழைய கண் நோய்கள் இருந்தாலோ கருவிழி புண் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. கருவிழி புண்ணால் ஏற்படும் கண் பிரச்சனைகள்: பார்வை மாறுபாடுகள், கண்புரை, கண்ணழற்சி, கண்ணழுத்த நோய், கருவிழி சிதைவு, பார்வை இழப்பு. ஸ்லிட் லேம்ப் பரிசோதனை செய்யப்படும். கண் பழுப்பு மாதிரி ஸ்வாப் டெஸ்ட் எடுத்து கல்ச்சர் டெஸ்ட் செய்யப்படும் அல்லது பயாப்சி எடுத்து பரிசோதிக்கப்படும். கருவிழி புண் கண்டறியப்பட்ட பின் அதன் காரணத்தின்படி துல்லியமான சிகிச்சைகள் தொடங்கப்பட வேண்டும். முதலில் புண்ணிற்கு காரணமான கிருமி வகையை பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை அல்லது பாரசைட்ஸ் அடிப்படையாக கொண்டு அதற்கேற்ப antibiotic, antiviral, antifungal drops மருந்துகள் அளிக்கப்படுகின்றன.
மருந்துகளை கண்ணில் போட்ட பிறகு பத்து நிமிடம் கண்களை மூடி படுக்க வேண்டும். கண்களை அழுத்தமாக மூடக்கூடாது, மெதுவாக மூட வேண்டும். அப்போதுதான் மருந்து கண்ணீருடன் வெளியே போகாமல் இருக்கும். அதோடு நான் ஸ்டெராய்டல் ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி ட்ரக்ஸ் போன்ற மருந்துகள் கண்களில் ஏற்படும் வலி மற்றும் அழற்சியை குறைக்க பயன்படுத்தப்படலாம். சில நேரங்களில் ஸ்க்லெரல் லென்சஸ் அல்லது பேண்டேஜ் கான்டாக்ட் லென்சஸ் பயன்படுத்தப்படும். டார்சோரபி எனப்படும் சிறிய மடியல் கட்டுகள் மூலம் கண்கள் பாதி வரை மூடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நோயின் நிலை மிகவும் தீவிரமாக இருந்தால் மற்றும் மருந்துகளால் நிவாரணம் கிடைக்காத நிலையில் கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படும். தொற்று கிருமியின் வீரியத்தை பொறுத்து புண் சரியாக மூணு நாட்கள் முதல் சில மாதங்கள் ஆகலாம். சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் கான்டாக்ட் லென்ஸு பயன்படுத்தக்கூடாது. கைகளை சுத்தமாக பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் எட்டு முதல் பத்து கப் தண்ணீர் குடிப்பது நல்லது மற்றும் வேண்டிய அளவு ஓய்வும் அவசியமாகிறது. மேலும் வைட்டமின் ஏ, சி, இ மற்றும் ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழுதானிய உணவுகளை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. கண்களுக்கு பாதுகாப்பு கண்ணாடி அணியலாம். முகத்தில் பயன்படுத்தும் பொருட்கள், துணிகள் போன்றவற்றை மற்றவர்களுடன் பகிர வேண்டாம். மருத்துவர் கூறும் மருந்துகளை முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்துகள் பயன்படுத்தும் போது தொடர்ந்து வெளிச்சத்துக்கு கூச்சம் அதிகமானால், பார்வை மங்கல் அல்லது குறைபாடு அதிகமானால், கண்களில் அதிகமான பழுப்பு வெளியேறல், கடுமையான கண் வலி ஆகிய அறிகுறிகள் தெரிந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டும். கார்னியல் அப்ரேஷன் மற்றும் அல்சர் ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னென்றால், கார்னியல் அப்ரேஷன் என்பது கருவிழியில் கீறல், பெரும்பாலும் தானாகவே குணமாகும். கார்னியல் அல்சர் என்பது கருவிழி புண். இது தொற்றுகள், கண் உலர்வு போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது. கெராட்டிட்டிஸ் மற்றும் கார்னியல் அல்சர் ரெண்டுக்குமான வித்தியாசம். கெராட்டிட்டிஸ் என்பது கருவிழியின் அழற்சி, கார்னியல் அல்சர் என்பது கருவிழியில் ஏற்படும் புண். இரண்டும் பார்வை இழப்பை ஏற்படுத்தக்கூடியவை. கருவிழி புண் பார்வை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அவசர நிலை. சிறிய காயங்களே பெரும் புண்களுக்கு வழிவகுக்கலாம். நீங்கள் கான்டாக்ட் லென்ஸ் அணிவோர் என்றால் அதை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துவது என உங்கள் கண் மருத்துவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.